சில வருடங்களுக்கு முன்பு வரை இந்த நாட்டில் எங்கள் குடும்பம் வைப்பதுதான் சட்டம், நாங்கள் சொல்வதுதான் நீதி என்று இருந்தவர்கள்தான் ராஜபக்ச குடும்பத்தினர். ஆனால் அனைத்துமே சுக்கு நூறாக்கப்பட்டு இன்று ரணிலிடமிருந்து கட்சியை காப்பாற்றினால் காணும் என்கின்ற நிலைக்கு அந்த ராஜபக்ச குடும்பத்தினர் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். ஒரு காலத்தில் நாங்கள் தான் இங்கு எல்லாமே என்று இனவாதம் பேசி சிறுபான்மை இனங்களை அடக்கி ஆள முற்பட்டார்கள். அவர்களது சில செயற்பாட்டால் பலர் அநியாயமாக உயிரிழக்கவும் நேர்ந்தது கடந்த கால யுத்தத்தின் போது என்கின்ற விமர்சனங்களும் இருக்கின்றது. இவ்வாறு இருந்தவர்களின் நிலை இன்று இப்படி ஆகி இருக்கின்றது என்பது தொடர்பாக பல்வேறுபட்ட கருத்துக்கள் நிலவுகின்றது. இவை தொடர்பில் தான் இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து தேர்தல்கள் ஆணைக்குழுவில் வேட்புமனு தாக்கல்களை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்ற முப்பத்தி ஒன்பது ஜனாதிபதி வேட்பாளர்கள் வேட்புமனுக்களை தாக்கல் செய்திருந்தார்கள். அதன் தொடர்ச்சியாக தற்பொழுது கடும் பிரசார நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் கட்சி தாவல்களும் சில தினங்களாக இடம்பெற்று வருகின்றது. அந்த வகையில் ரிஷாட் பதியுதீன் தலைமையிலான அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியிலிருந்து மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு என்று பகிரங்கமாக அறிவித்திருக்கிறார்கள். அதே போல தமிழ் முற்போக்கு கூட்டணியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுக்குமார் அவர்களும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு என்று தெரிவித்துவிட்டார். இவ்வாறு தொடர்ந்து பல நாடாளுமன்ற உறுப்பினர்களும் பல கட்சியைச் சேர்ந்தவர்களும் ரணிலுக்கு ஆதரவு என்று கூறியிருக்கின்றார்கள். மறுபக்கம் சஜித் பிரேமதாசவுடனும் பல கட்சிகள் இணைந்திருக்கின்றன. முக்கியமாக முஸ்லிம் கட்சிகள் சஜித் பிரேமதாசவுடன் இருக்கின்றது. அந்த வகையில் சிறுபான்மையினரின் வாக்குகளை சஜித் பிரேமதாச பெற்றுக் கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது என்பதனை அரசியல் நோக்கர்களின் கருத்துக்கள் மூலம் அறிய முடிகின்றது. இவ்வாறு இந்த சூழல் நகர்ந்து கொண்டிருக்கின்ற போது பொதுஜன பெரமுன கட்சி சார்பாக ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. அதாவது ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு அளிக்கின்ற பொதுஜன பெரமுனவை சேர்ந்தவர்கள் தொடர்பாக ஒழுக்காற்று நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும், அதன் தொடர்ச்சியாக அவர்களின் உறுப்புரிமை நீக்கப்பட வேண்டும் என்கின்ற கருத்துக்களும் தற்பொழுது நிலவி வருகின்றது. பொதுஜன பெரமுன எனப்படுகின்ற கட்சி ஆரம்பித்த வேகத்தில் ஆட்சியை பிடித்த ஒரு கட்சி. இலங்கை வரலாற்றில் இவ்வாறு ஒரு வளர்ச்சியை எந்த கட்சியுமே பெற்றதில்லை. அந்த அளவிற்கு பொதுஜன பெரமுன எனப்படுகின்ற கட்சியின் வளர்ச்சி கடந்த காலத்தில் இருந்தது. அதன் தொடர்ச்சியாக இந்த ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு அளிக்க வேண்டும் என்று பொதுஜன பெரமுன கட்சியைச் சேர்ந்த பலர் கூறியிருந்தார்கள். அது தொடர்பாக நாமல் ராஜபக்சவுடனும் முரண்பட்டதாக செய்திகள் வெளியாகியிருந்தது. எனவே ரணில் அவர்கள் தனது சாதுரியமான புத்தியை, அதாவது எவ்வாறு புலிகள் அமைப்பிலிருந்து கருணா அம்மானை பிரித்தார் என்று சொல்லப்படுகின்றதோ, அதனை தாண்டி புலிகள் அமைப்பை எவ்வாறு உட்கட்டமைப்பில் உடைத்தார் என்று சொல்லப்படுகின்றதோ, அதே பாணியில் பொதுஜன பெரமுனவையும் அவர் உள்ளுக்குள்ளாலே உடைத்திருந்தார். ஒரு கட்டத்தில் கட்சியை காப்பாற்ற வேறு வழி இல்லை, ஜனாதிபதி தேர்தலில் ராஜபக்ச குடும்பத்தைச் சேர்ந்த யாராவது போட்டியிட வேண்டும் என்கின்ற நிர்பந்தம் ஏற்பட்டது. அதன் தொடர்ச்சியாக namal rajapaksa அவர்கள் களத்திலே இறங்கினார். இதனால் ரணிலின் வெற்றியிலும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆகவே தோல்வி அடைந்தாலும் பரவாயில்லை, கட்சியை காப்பாற்ற வேண்டும், அதற்காக நாமல் அந்த கட்சியில் போட்டியிட வேண்டும். கட்சி போய்விட்டது என்று சொன்னால் நாமலின் அரசியல் எதிர்காலமே இல்லாமல் போய்விடும். மஹிந்த ராஜபக்ச, அதாவது நாமல் ராஜபக்சவின் தகப்பனின் ஆசை கூட நாமலை எப்படியாவது இந்த நாட்டின் ஒரு தலைவராக ஆக்கிவிட வேண்டும், ஒரு ஜனாதிபதியாக ஆக்கிவிட வேண்டும் என்பதுதான் அவரது ஆசையாக கூட இருக்கின்றது. அந்த வகையில் நாமலின் எதிர்காலத்திற்காக அவசர அவசரமாக திட்டமிட்டு இன்று அவர் ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கி இருக்கின்றார். நிச்சயமாக அவர் தோல்வியைத்தான் சந்திப்பார். ஆனால் ரணில் விக்ரமசிங்கவை தோல்வியடைய வைப்பார் என்கின்ற ஒரு பார்வையும் இருக்கின்றது. அவ்வாறுதான் தென்னிலங்கை அரசியல் நகர்ந்து கொண்டிருக்கின்றது. ஆகையால் ரணிலிடமிருந்து கட்சியை காப்பாற்றுவதற்காக இன்று அந்த கட்சி தத்தளித்துக் கொண்டிருக்கின்றது. ஒரு காலத்தில் இந்த நாட்டுக்குள் இனவாதத்தை கொண்டு வந்து தமிழர், சிங்களவர்கள், முஸ்லிம் என்று பிரிவினவாதத்தை உருவாக்கி உள்ளுக்குள்ளாலே மோத வைத்து அதில் குளிர்காய்ந்து குடும்பம் முழுவதும் சுகபோகமாக வாழ்ந்து வந்தார்கள். குடும்ப உறுப்பினர்களின் சொத்து விவரங்கள் தொடர்பாகவும் அடிக்கடி செய்திகள் வெளியாகியிருந்தது. இவ்வாறு ஆடம்பரமாக வாழ்ந்த குடும்பத்தை ranil wickremesinghe அவர்கள் அடியோடு அழிப்பதற்கான முழு நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு விட்டார். அதன் எதிரொலியாகத்தான் namal rajapaksa களமிறங்கி இருக்கின்றார். இதன் தொடர்ச்சியாக அந்த கட்சி காப்பாற்றப்படுமா? அந்த கட்சி காப்பாற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் ranil wickremesinghe அவர்கள் இந்த தேர்தலில் தோல்வியடைய வேண்டும். ஆகவே ரணிலின் தோல்வியில் தான் நாமலின் வெற்றி இருக்கிறது, அந்த குடும்பத்தின் வெற்றி இருக்கிறது, பொதுஜன பெரமுனவின் வெற்றி இருக்கின்றது என்பதுதான் உண்மையான விடயமாக இருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.